என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ காணும் விஷயங்கள் அனைத்தும் நல்லதாகவே மாறப்போகிறது. இனி நீ எதற்கும் கலங்க வேண்டியதில்லை. உன் துன்பங்களுக்கு இன்றே முடிவு கட்டிவிட்டேன். இது உனக்கான வார்த்தை. இவற்றை முழுவதுமாக கேட்டு முழு பலனையும் பெற்றுக்கொள். என்னை நம்பிய பின் இனி உனக்கு எதற்கும் பயம் வேண்டாம். இனியும் நீ யாரிடமும் ஏமாறும் நிலையில் நான் உன்னை விடமாட்டேன். இந்த உலகத்தில் யாரையும் நம்பாதே. உன்னை நான் என்றும் காப்பேன். இந்த மனித பிறப்பில் யாரும் யாருக்காகவும் இல்லை. ஒவ்வொரு சூழலிலும் மனிதர்கள் வெவ்வேறு முகத்தோற்றத்தை காட்டுகிறார்கள். அவற்றை நீதான் புரிந்து கொண்டு இனியும் ஏமாறாமல் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் வராது. உன்னுடைய அனைத்து கவலைகளுக்கும் நான் தீர்வளிப்பேன். உன்னுடைய துன்பத்தை முடித்து ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவேன். உன்னுடைய செல்வ நிலையை உயர்த்துவேன். எதிர்கால வாழ்க்கையின் ரகசியத்தை நான் ஒவ்வொன்றாக தெரிவிக்கப் போகிறேன். இனி உன் மன கஷ்டங்கள் உன்னை விட்டு தொலைந்து போகும். அதற்கான வழி இப்போதே பிறந்துவிட்டது. என்னை முழுமையாக நம்பினால் எல்லாம் உன் வசமாகும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ நினைப்பதெல்லாம் நடக்க பக்தி ஒன்றே தாரக மந்திரம் என் பிள்ளையே. என் வார்த்தைகளை கேட்கத் தொடங்கினாலே உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதை நீ உறுதியாக நம்பலாம். இனியும் காலதாமதம் செய்யாமல் என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பி வாழப் பழகிக்கொள். உனக்கான பல தெளிவுகள் என்னிடம் கிடைக்கும். மன தைரியம் பிறக்கும். மன புத்துணர்ச்சி அதிகமாகும். நீ என் அருளை முழுமையாக பெரும் தகுதியை பெற்றுவிட்டாய் என் பிள்ளையே. உன் சோகங்கள் ஒன்றும் சொத்துக்கள் இல்லை. அதை சேர்த்து வைப்பதற்கு அது அப்பொழுதே ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இனி உன் தோல்விகளும் வெற்றிகளாய் மாறும். உள் உணர்வில் நான் என்றும் உனக்காக துணை இருப்பேன். உனக்கான நல்ல விஷயங்களை உனக்கு அளித்துக் கொண்டே இருப்பேன். நீயும் அதனை பெறுவதற்கு காத்து கொண்டிரு என் பிள்ளையே. கருணை, இரக்கம் இவற்றை அள்ளிக் கொடுக்க நான் ஒருபோதும் தயக்கம் காட்டுவதில்லை. இவை இரண்டும் உனக்கு தக்க தருணத்தில் கிடைத்துக் கொண்டே இருக்கும். என் அருள் உன்னிடம் எப்போதும் நிரம்பியிருக்கும் என்பதனை நீ ஒரு நாளும் மறவாதே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியமும் ஒவ்வொரு பாடத்தையும் கற்பிக்க காத்து கொண்டிருக்கிறது. அதனை கற்றுக்கொள். எதை கண்டும் அஞ்சாதே. அனைத்து சூழல்களையும் கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் மன தைரியத்தையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ என்னை முழுமையாக நம்புவது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன் நம்பிக்கை எப்போதும் வீண் போகாது. உன் நம்பிக்கைக்கான பலனும் வேண்டுதலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். உன்னை அவமானப்படுத்துபவர்கள் ஒரு நாளும் நல்ல எண்ணங்களோடு இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒருவரை அவமானப்படுத்தினால் அதன் வலி எவ்வாறு இருக்கும் என்று அவர்கள் உணர்வதில்லை. அதனால்தான் அவர்கள் மற்றவர்களை அவமானப்படுத்தும் செயலில் ஈடுபடுகிறார்கள்.
இந்த உலகில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் வாழ்வார்கள். அவர்களை கடந்து சென்றாக வேண்டுமே தவிர அவர்களை பற்றி நீ அதிகம் சிந்திக்க கூடாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் சந்தோஷமாக வாழ்வது எப்படி என்று மட்டுமே சிந்தித்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய நிகழ்காலம் வசந்த காலமாக மாறும். நான் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் மீது அக்கறைப்படாத உறவை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கவலை கொள்ளாதே. இந்த உலகத்தில் அன்பிற்காக ஏங்கும் ஜீவன்கள் அதிகமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் மனிதர்கள் சில பேருக்கு அன்பை வாங்கிக் கொள்ள மட்டுமே தெரியுமே தவிர அதனை திருப்பிக் கொடுக்கும் அளவிற்கு யாருக்கும் மனம் வருவதில்லை. அவர்கள் அப்படி இருக்க நீ ஏன் உன் மீது மற்றவர்கள் அன்பு செலுத்தவில்லை, உறவுகள் என்னை மதிக்கவில்லை என எண்ணி தவிக்கிறாய்? உன்னை பற்றி விசாரிக்காத உறவுகள் சுயநலவாதிகள் என்பதை தெரிந்து கொள். அவர்களிடத்தில் நீ மீண்டும் மீண்டும் அன்பு செலுத்துவது வீணானது. எனவே இனிமேலாவது அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை அப்படியே விட்டுவிட்டு உன்னை பற்றி அதிகமாக சிந்தித்து செயல்படு. அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் தங்கமே. உனக்கு மற்றவர்கள் மீது அதிக அன்பு செலுத்தவும் மன்னிக்கவும் மனம் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னிடம் இவற்றையெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறேன். மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதும் மற்றவர்களை மன்னிக்கும் குணமும் பக்தி இருக்கும் நபர்களுக்கு மட்டுமே சாத்தியமாகும் என் பிள்ளையே. பக்தி உள்ள மனமானது எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கும் தகுதியை பெற்றிருக்கும். அதுவே பக்தி இல்லாத மனம் ஒரு விஷயத்தை ஆராய்ந்தும் பார்க்காது, நிதானிக்கவும் செய்யாது. ஏனென்றால் அவர்களின் எண்ண ஓட்டம் அனைத்திலும் மற்றவர்களை தாக்கும் அளவிற்கு வேகம் மட்டுமே இருக்கும். அதனால்தான் அவர்கள் போகும் இடமெல்லாம் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை அவர்களிடம் நாடவிடாமல் துன்புறுத்திக் கொண்டே இருக்கும். அதனால்தான் நான் அது போன்ற நபர்களை உன்னிடம் நெருங்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன்னிடத்தில் நல்ல மனம், உதவும் தன்மை, மன்னிக்கும் குணம் போன்ற தன்மைகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை உனக்கு தக்க தருணத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் பல இன்பங்களை வரவழைத்துக் கொண்டே இரு என் தங்கமே. நீ என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் நான் கேட்கும் விஷயங்களையெல்லாம் எனக்கு தருவதாக சொல்கிறீர்கள். ஆனால் எனக்கு இன்னும் எதையும் தரவில்லையே என மனம் கலங்கி வேதனையில் வாடுகிறாய். நீ அப்படியெல்லாம் நினைக்காதே என் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் வரும் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் கால நேரம் என்பது அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. நீ நினைத்தபடி எல்லாம் ஒரு நாள் மிக விரைவில் நடக்கத்தான் போகிறது. அதனால் நீ எதற்கும் கலக்கம் கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. உன்னை காயப்படுத்தும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் பதிலடி கொடுப்பேன். உன்னை காயப்படுத்த நினைத்த உறவுகள் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள்.
நீ என்னை நம்புகிறாய் என்றால் உனக்கான அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பேற்பேன் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையை கஷ்டமில்லாமல் அதிக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உன் கடன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர்ந்து கொண்டே வரும். கண் திருஷ்டிகளும் தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். இனி உன் வாழ்வில் இதுதான் நடக்கப் போகிறது. நீ நம்பினாலும் நம்பாமல் போனாலும் உனக்கான விஷயங்களை நான் ஒவ்வொன்றாக வகுத்து வைத்துள்ளேன். அதன்படியே அது நடக்கவும் செய்யும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன்னை வந்து சேரும். உன்னுடைய மன கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக தீரும் என் பிள்ளையே. இனிமேல்தான் உனக்கு பல உண்மைகள் தெரிய வரப்போகிறது. இதுவரை உன்னை பயமுறுத்திய விஷயங்களை நான் முறியடித்து விட்டேன். இனி உன்னுடைய உண்மையான வேண்டுதல்கள் நடந்தே தீரும். அதற்கான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். உன் எதிரிகளின் ஆட்டம் அடங்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. இவற்றை முழுமையாக நம்பி வாழ பழகிக்கொள் என் பிள்ளையே. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதை நான் உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் உணர்த்திக் கொண்டே இருப்பேன். மன உளைச்சல்கள் உன்னை நாடாமல் இருக்க பக்தி ஒன்றே நிரந்தர தீர்வு. நீ கண்ணீர் சிந்திய காலம் கரைந்து போய்விட்டது. உன்னோடு நான் இருப்பதால் எந்த தீங்கும் உன்னை அணுகாது என் தங்கமே. ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கான காரணத்தை உனக்கு தெரிவிக்கப் போகிறேன். ஒரு நல்லது நடந்தால் அதற்கான காரணத்தையும் அதிகமாக தெரிவிப்பேன். நான் கூறும் வார்த்தைகள் அனைத்தையும் பின்பற்றி பலன்களை பெற்றுக்கொண்டே இரு என் தங்கமே. இந்த உலகத்தில் நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறை சக்தியின் மகத்தான அருளை பெற்று வளமுடன் வாழ்வார்கள். நீ எப்போதும் உண்மையை நேசி. உண்மையை பேசுபவர்களை அதிகமாக நேசி. ஆனால் பிழையை மன்னித்துவிடு. பிழை செய்பவர்களுக்கு கற்றுக்கொடு. உன் மன நிறைவுதான் தொட்டதையெல்லாம் பொன்னாக்கும் மந்திரக்கோள். கிடைப்பதை வைத்து மன நிறைவு அடைய பழகிக்கொள். அதன் பிறகு நீ விரும்பும் அனைத்தும் உன்னை வந்தடையும். உன் வாழ்வில் உயர்ந்த நோக்கங்களே உயர்ந்த வாழ்வை அமைக்கும். கடந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு உன் கண்ணீரை மேலும் வீணாக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே உன்னுடைய மன வலிமையை அதிகரிக்கும். இந்த உலகில் எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது. அது மனித மனதின் சக்திதான் என் செல்லமே. அந்த சக்தியை எப்போதும் உன்னிடத்தில் பலப்படுத்திக் கொண்டே இரு, அது போதும். ஒரு மனிதன் பிறரை எவ்வளவு காலத்திற்கு துன்பப்படுத்துகிறானோ அவ்வளவு காலத்திற்கு அவனும் துன்பத்தை அனுபவித்தே தீருவான். இதுதான் மறுக்கப்படாத உண்மை என் செல்லமே. அறியாமல் கூட நீ யாரும் சிறிய துன்பத்தை கூட செய்துவிடாதே. நேரத்தை வீணாக்காமல் இனி உன் வாழ்வை வசந்த காலமாக மாற்றுவது எப்படி என்று சிந்தித்து அதன்படி செயல்படு. உனக்கான நல்வழிகளை நான் உனக்கு நல்லதாகவே அமைத்துத் தருவேன் என் தங்கமே. உன் தன்னம்பிக்கை எண்ணற்ற எதிரிகளையும் வென்றுவிடும்.
உன்னிடத்தில் மன சோர்வை தங்கவிடாதே. நான் சொல்லும் அனைத்து வார்த்தைகளும் உனக்கானது. அந்த வார்த்தைகளை கேட்டு பின்பற்றி நடந்து கொள்வதும் நடந்து கொள்ளாமல் இருப்பதும் உனது விருப்பம். தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நீ தேடவில்லை என்ற உண்மையை உணர்ந்து கொள். உனக்கு எது தேவையோ அதில் மட்டும் உன் சிந்தனையையும் செயலையும் ஒருநிலைப்படுத்து. வீணான விஷயங்களில் உன் கவனத்தை சிதறவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளும் தோல்விகளும் தான் உன்னை எப்போதும் சூழ்ந்து கொள்ளும். சிலரிடம் பேசினால் உன் மன நிம்மதி கெடுகிறது என்றால் அவர்களிடமிருந்து நீ விலகியிருப்பதுதான் நல்லது. அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உன்னை துன்புறுத்தும் சில விஷயங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையாக மட்டும்தான் வரும் என்று நினைக்காதே. அது சில மனித ரூபத்திலும் உன்னை தாக்க முயற்சி செய்யும். நீதான் எப்போதும் எல்லோரிடமும் கவனமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். நீ தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். நீ வேகமாகச் செல்கிறாயா மெதுவாகச் செல்கிறாயா என்பது முக்கியமில்லை. வெற்றியை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதே முக்கியம். எதற்காகவும் ஒரே இடத்தில் தேங்கி நின்று விடாதே. உன் வாழ்க்கையும் ஒரே இடத்தில் தேங்கி நின்றுவிடும் என் பிள்ளையே. ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. உன்னை பற்றி புரியாதவர்களுக்கு நீ எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு ஒரு நாளும் புரிய போவதில்லை. உன்னை புரிந்தவர்களுக்கு உன் விளக்கம் என்றும் தேவைப்படுவதே இல்லை. பக்தியை கடைபிடிப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியுள்ள மனம்தான் முயற்சி செய்யும் ஆற்றலை பெற்றிருக்கும். எத்தகைய இன்னல்களையும் எதிர்கொண்டு முன்னேற அதனால் மட்டும்தான் முடியும். அதே நேரம் அளவுக்கு மீறிய மகிழ்ச்சியும் கூடாது. அது உனது ஆழமான சிந்திக்கும் ஆற்றலை குறைத்துவிடவும் செய்யும். வெற்றி வந்தால் அடுத்து தோல்வியும் வரும். அதற்கும் தயாராக இரு. தோல்வி வந்தால் அடுத்து நீ எதிர்பார்த்த வெற்றியும் வரும். எதற்காகவும் கலங்காதே. நீ தலைகீழாக நின்று தண்ணீரை குடித்தாலும் நான் உனக்கென்று என்ன விதித்திருக்கிறேனோ அது மாறப்போவதில்லை. நான் கொடுக்க நினைப்பதை தடுப்பதற்கு இங்கு எவருமில்லை. நான் தடுக்க நினைப்பதை உனக்கு கொடுப்பதற்கும் இங்கு எவருமில்லை. அதனால் என் மேல் அனைத்து பாரத்தையும் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. நீ எப்போதும் நல்லதே நினை. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, உன்னை காணவே நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இன்றிலிருந்தே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி என் வாழ்க்கை உன் பொறுப்பு என அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதன் பின் நடக்கும் மாற்றங்களையும் அதிசயங்களையும் நீயே உணர்வாய் என் பிள்ளையே.
இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விலை பொருளும் அல்ல என் பிள்ளையே. உன் அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். அப்போது நீ சிறிதும் மனம் தளராமல் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதியோடு நம்பு. என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டுவிட மாட்டேன். நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. இவை அனைத்தையும் பார்த்துக் கொள்வது என் வேலை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என என்னிடம் நீ கூறிக்கொண்டே கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைப்பேன் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பச் சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொள். நேர்மை என்னும் புத்தகத்தை நீ பக்தியின் மூலம் படிக்க பழகிக்கொள் என் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிட்டு இனி நடப்பவையெல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். உனக்கான நற்பலன்களை உன்னிடம் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அதுவே போதும். வாழ்வில் வறுமை வாட்டி வதைக்கிறதே என்று வருந்தாதே. அந்த நிலையை நான் நொடிப்பொழுதில் மாற்றிக் காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நற்பண்புகள் நல்ல குணங்களை தரும். கெடுதல் உள்ளம்தான் தீமை குணங்களை தரும். நீ எப்போதும் நற்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவற்றை நீ அவர்களின் மனதில் விதையாக விதைத்துவிடு. நாளடைவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே.
உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூடவே இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் இனி வெற்றியாகவே முடியும். நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது என் பிள்ளையே. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்ய உனக்கு பக்தி என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக் கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி என்றும் உன் வசம் என் பிள்ளையே. உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்துவிட்டால் நீ யார் முன்பும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் தங்கமே. நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உன்னை காத்திட உரிய நேரத்தில் ஒருவரை நான் உனக்காக அனுப்பி வைப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள். எங்கே பக்தி இருக்கின்றதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துக்கங்களை மறந்துவிட்டு உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு. அதுதான் என்றும் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் நீ ஒரு வேலையும் ஒழுங்காகச் செய்யவே முடியாது. நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகிச் செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகிச் சென்றவர்களுக்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என் தங்கமே? பிரிந்து சென்றுவிட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் நீ புதிய நபரிடம் பேசுவதைப் போல் பேச பழகு. அப்போது புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உன் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வைக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தே காகித பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல் நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்வின் வெற்றி, வளர்ச்சி எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். ஒருவர் எவ்வளவுதான் என் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லையே என்று என்னிடம் புலம்பித் தீர்க்கிறாய். நீ அவர்கள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பு. அதனை பெற அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதை நீ புரிந்து கொள். பிறகு அனைத்தும் சரியாகிவிடும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனமாகிவிட்டதால் இங்கு நேர்மையாக வாழ்பவர்களை பிழைக்கத் தெரியாதவர்கள் என்றே எல்லோரும் நினைக்கிறார்கள். நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நேர்மையின் பக்கம்தான் நானும் இருக்கிறேன் என்பதை எப்போதும் மறந்துவிடாதே.
உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை. அவன் எல்லோரிடமும் வெற்றியடைகிறான் என்பதை நீ உணர்ந்து அதனை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமல்ல. என் பிள்ளையே, உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். அதுதான் உன்னை நல்ல மனிதனாக உயர்த்தும். உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் பக்தி எந்த அளவிற்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்தே எல்லாம் அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் பெற்றாலும் கொடுப்பவருக்கே சந்தோஷம் பெருகும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என்பதை எப்போதும் நினைவில் வை. உன்னிடத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். மற்றவர்களுக்கு நீ பண உதவிகளை செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். நான் உன் கூடவேதான் இருக்கிறேன். இனி நீ நிம்மதியாக இரு என் பிள்ளையே. உன்னால் முடிந்தவரை மாதம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய். பல தடைகள் வந்தாலும் அதை உன் முயற்சியால் நடத்தி காட்டு. உன்னை தேடி பண உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. பிறகு உட்கார வேண்டிய வயதில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதாய் ஆகிவிடும். அதேபோல் ஆலயம் செல்ல வேண்டிய நேரத்தில் உன் சிந்தனைகளை வீணானவைகளின் மீது சிதறவிடாமல் ஆலயம் சென்று வர முயற்சி செய். அப்போது நீ இன்னும் வாழ்வில் உயர்வடைந்து கொண்டே இருப்பாய். நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் போது அதை உன்னுடைய நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள பயன்படுத்திக் கொள். பிறருக்கு உதவும் மனப்பான்மையினை அதிகம் வளர்த்துக்கொள். கவலைகள் உன்னை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நீ கடந்து செல்ல பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன செடியாவது வளர்க்க பழகிக்கொள். அதற்கு காலை மாலை இரு வேளையும் நீரூற்றி அதனை மகிழ்விக்கவும் பழகிக்கொள். அந்த செடியிடம் அன்பாக பேசி பழகு. அப்போது உனக்குள் நல்ல புத்துணர்ச்சியும் புதிய ஆற்றலும் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணரத் தொடங்குவாய். பசுமை நிறைந்த அந்த செடி உன் வாழ்வில் பல அதிசயங்களை கொண்டு வர வழிவகுக்கும். என் பிள்ளையே, உண்மை எப்போதும் பொய்யாகாது, பொய் எப்போதும் உண்மையாகாது. நீ எப்போதும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிடு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இனி எல்லாம் உன் வசம். என் வாக்கு என்றும் அதிக சக்தி வாய்ந்தது. நீ வாழ்வில் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைய வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கே அக்கறை அதிகம் என் பிள்ளையே. உன்னை நிராகரித்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். நீ ஒருபோதும் அவர்களை நாடிச் செல்ல வேண்டியதில்லை. அவர்கள்தான் உன்னை நாடி உன் உதவி கிடைக்குமா என ஏங்கி தவிப்பார்கள். ஆனால் உன் உதவி எளிதில் அவர்களுக்கு கிடைத்துவிடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட மனக்காயங்கள் உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் தெரியும். அதுவே அதற்கு காரணம். உன் குடும்பத்தை பற்றி நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒருவரும் நான் சொல்வதை கேட்பதில்லையே, எல்லோரும் அவரவர்கள் விருப்பம் போல்தான் நடக்கிறார்களே என்று கவலைப்படாதே. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியமல்லவா? அதற்குத்தான் குடும்பமாக மாதம் ஒரு முறையாவது எனது ஆலயத்திற்கு அழைத்து வா. பின்பு அனைத்தும் சரியாகிவிடும். இதனை நீ கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதற்குத்தான் வருடம் ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் என்று இறைவன் கட்டளை ஒன்று உள்ளது. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவதில்லை. உன் குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பின்னும் என் ஆலயத்திற்கு சென்று வர பழகு. அதன் பின் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. எந்த துன்பம் வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்வேன் என நம்பிக்கையுடன் இரு. இதுவரை நீ பட்ட துன்பங்களும் கவலைகளும் போதும். இனி நீ எதற்காகவும் கலங்காதே. என் தங்கமே, நீ எப்போதும் மன அழுத்தத்தோடு எதை பற்றியும் சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. எது ஒன்றையும் மகிழ்ச்சியோடு சிந்தித்துப் பார். புது அறிவும் தெளிவும் பிறக்கும். நீ அனைத்திலும் முழுமையாக வெற்றி பெறுவாய். ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் உறவினர்கள் உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களே தவிர உன் மனது எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அதனை காயப்படுத்தி பார்க்கவே அவர்கள் வந்திருப்பார்கள் என்பதை நீதான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் உடம்பும் உன் மனதும் எப்படி இருக்கும் என்பதை என்னை தவிர இங்கு யாராலும் உணர முடியாது. என் செல்லமே, உனக்கு எந்த நேரத்தில் எது நன்மையை தரும் என்று எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். அவற்றை உனக்கு தக்க தருணத்தில் நான் கொடுப்பேன். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.